வாழ்க கேப்டன் அம்மம், வளர்க கேப்டன் புகழ். மக்கள் போற்றும் மகத்தான தலைவர், நாங்கள் வணங்கும் மனித கடவுள் கேப்டன் அவர்களை வணங்கி, ஒரு மிகப்பெரிய ஒரு அநியாயம், அக்கிரமங்கள், தில்லுமுள்ளுகள் நடைபெற்றிருக்கிறது விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில்.
అదే వీఐపీ సెక్షన్లో టోటల్లీ మూడు పెట్టింది
அங்கே போட்டியிட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் கேப்டனின் அவர்களின் அன்பு புதல்வன், எங்களின் எழுச்சி நாயகன் விஜய பிரபாகரன் அவர்கள் ஒரு வெற்றி பெற்ற அந்த சான்றிதழை வெற்றி என்று அறிவிப்பு வரக்கூடிய அந்த நேரங்களில் அதை தில்லுமுள்ளு செய்து திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் தில்லுமுள்ளு செய்து இந்த வெற்றியை பறித்து கொண்டார்கள் என்று சொல்ல வேண்டும்.
మళ్ళీ చూడలేదు. చూడతారే.
ஏன்னா அதுக்கான ஆதாரங்கள், அதிகாரப்பூர்வமான ஆதாரங்கள் எல்லாமே நம்ம கையில் இருக்குது. அந்நியார் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இதுவரைக்கும் நடந்த அத்தனை தேர்தல்களும் சரி, 1947க்கு பிறகு வந்த அத்தனை தேர்தல்களும் சரி, தபால் ஓட்டு எண்ணிக்கை அப்படிங்கிறது முதலில் எண்ணப்படுவது தபால் ஓட்டு தான் எண்ணுவாங்க. ஆனால் இங்கே விருதுநகரில் நடந்ததோ தலைகீழாக இருக்கிறது. இரவு, அதாவது எல்லாமே எண்ணி முடித்த பிறகுதான் தபால் ஓட்டு எண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. இது எந்த வகையில் சாத்தியம் சொல்லுங்க? அப்போ தம்பி விஜயபிரபாகரன் அவர்கள் வெற்றி இது உறுதி செய்யப்பட்ட ஒரு வெற்றி. இதை வேண்டுமென்றே அவர் செவித்து விடக்கூடாது என்று அதே போல் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இங்கே ஓட்டு எண்ணிக்கை முடிவதற்கு முன்பாகவே அங்கே ஒரு அறிக்கை விடுகிறார், 40 தொகுதியிலும் நாங்களே அப்படின்னு. அப்போ தன் 40 தொகுதி நம்ம என்று தமிழக முதல்வர் அறிக்கை விட்டு விட்டார். அப்போ இந்த ஒரு தொகுதியை நம்ம விட்டுவிடக்கூடாது, இதை எப்படியாவது நம்ம கைப்பற்ற வேண்டும். விஜயபிரபாகரன் அவர்கள் முன்னிலை போய்கிட்டு இருக்காரு. அப்படின்னா இவரை நம்ம தோல்வி அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த மதியத்துக்கு பிறகு, சாப்பாட்டத்துக்கு பிறகு, அதாவது 19 சுற்று வரை அவர்கள் சரியாக எண்ணியிருக்கிறார்கள்.
ఓకే, మూడు
19க்கு பிறகு அந்த 20, 21, 22க்கு எங்கே போச்சு? எங்கேயுமே வரல. அங்கே பூத்து ஏஜெண்டாக இருந்த சில உறவுகள் கூட இது வரும், அந்த போர்டில் எழுதுவாங்க, இனிமே தான் அந்த லிஸ்ட்டு வரும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த லிஸ்ட்டே வரவே இல்லை. கடைசி வரைக்கும் அவங்க போடலை. ஓகே, எண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியிலாக 2 பெட்டிகள் எண்ணவே இல்லை. இது அவங்களுக்கு சாதகமாக இருக்கும், இவங்களுக்கு சாதகமாக இருக்குங்கிறத விட ஏன் எண்ணலை? அப்போ அங்கே ஏதோ ஒரு தில்லுமுள்ளு நடந்திருக்குது, அது ஆணித்தரமாக தெரியுது. அப்படிப்பட்டவர் ஒருவேளை தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மறுவாக்குப்பதிவு கேட்குறாங்கன்னா நீங்கள் ஓகே சொல்லுங்கள் பார்ப்போம். மாணிக் தாக்கூர் அவர்கள் ஓகே, நான் வந்து சுயமாக செவிச்சிருக்கிறோம், நாங்கள் வந்து எங்களுக்கு மக்கள் வந்து வாக்களித்து நாங்கள் செவிச்சிருக்கிறோம், நாங்கள் எந்த ஒரு தில்லுமுள்ளு செய்யலை அப்படின்னா நீங்கள் அதை நிரூபித்து காட்டுங்க. மறு ஓட்டு எண்ணிக்கைக்கு வந்து நீங்கள் ஓகே சொல்லுங்கள். ஏன் நீங்கள் வந்து டிவிகள்லேயும் அங்கே இங்கே போகிற நேரம் ஃபுல்லாக எங்கே போனாலும் ஒரு பயத்தோட ஒரு பேட்டி கொடுக்குறீங்க, ஒரு சின்ன பிள்ளைத்தனமான ஒரு பேட்டிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி தைரியம் எங்கள் தலைவர் கேப்டன் அவர்கள் சொன்ன போல் திராணி இருந்தால் சரின்னு சொல்லுங்க பார்ப்போம். அந்த திராணி யாருக்காவது இருக்குதா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்போதைய முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் கூட எந்த ஒரு இது சம்மந்தமான பேட்டியும் கொடுக்கல, எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கல, மறுவாக்கு எண்ணுவோம் அப்படின்னு. ஏன்னா அது தேர்தல் கமிஷனுக்கும் அது சரியான முறையில் நம்ம கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களும் சரி, கழக வழக்கறிஞர் அணிகளும் சரி, சரியான முறையில் அங்கே அப்டேட் பண்ணியிருக்காங்க. அவங்க எந்த ஒரு ரிப்ளையும் வரவே இல்லை இது வரைக்கும்.